கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்லும் முன் சில விஷயங்களை கூறிவிட்டு செல்லலாம் என்று நினைக்கிறேன். அன்பானவர்களே, புதிதாக நம் கன்னி தெய்வ சேனலில் இணைந்த உறவுகளை தயவு செய்து ஒரு விஷயத்தை நன்கு தெரிந்து கொள்ளுங்கள். இந்த கன்னி தெய்வ சேனல் என்பது பொழுதுபோக்கிற்காகவோ பெருமைக்காகவோ இங்கே இங்கே நான் வந்து பேசவில்லை. என்னுடைய சிந்தனை கன்னி தெய்வங்களை பற்றி இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் காலத்திற்கு பிறகும் இங்கே கன்னி தெய்வங்கள் பல குடும்பங்களை வாழ வைக்க வேண்டும். கன்னி தெய்வங்கள் என்றால் என்னவென்று முதலில் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். பல சேனல்கள் இருக்கு, பலவிதமாக கூறிக்கொள்கிறார்கள், அதெல்லாம் இல்லை. உண்மையாக ஒரு கன்னி தெய்வம் என்றால் என்ன என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஆகவே தான் இங்கே வருகை தந்து இந்த அளவிற்கு நான் ஒவ்வொரு பதிவாக பேசிக்கொண்டிருக்கிறேன். இங்கே பல உறவுகள் முழு மனதோடு முழு பக்தியோடு இங்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களையெல்லாம் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இதற்கு வாரேன், இன்னும் பதில் இருக்குது, உங்களுக்கும் நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக புதிதாக வந்த உறவுகள், இங்கே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, கன்னி தெய்வம்னா என்ன, இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிறீர்கள். எனக்குள் புதைந்து விடக்கூடாது, என்னோடு மறைந்து விடக்கூடாது, அனைவரும் தெரிந்து வாழட்டுமே என்ற ஒரே நல்லெண்ணத்தோடு இங்கே பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். புதிதாக வந்தவர்கள் என்னுடைய கடைசி பதிவை பார்ப்பதை விட ஏற்கனவே நான் பேசியிருக்கக்கூடிய ஒன்றாவது பதிவில் இருந்து பாருங்கள். இப்பொழுது பேசிக்கொண்டிருக்க இந்த பதிவை மட்டும் பார்த்துவிட்டு என்னிடத்தில் கேள்வி கேட்டால் ஒன்றுமே உங்களுக்கு புரியாது. உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் ஒன்றன் பின் ஒன்றாக பதிவுகளுக்கு நம்பர் போட்டு இங்கே பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த பயணத்தை சரிவர யாராலும் முடித்துவிட முடியாது. ஏனென்றால் இது ஆழ்கடல். இங்கே சென்று கொண்டே இருப்புமே தவிர எல்லையை கண்டுபிடிக்க இயலாது. சென்று கொண்டே தான் இருக்கும். அந்த அளவிற்கு ஒரு புனிதமான ஆன்மீக பயணம் இந்த கன்னி தெய்வ சேனல். இங்கே பயணம் செய்யக்கூடிய உறவுகளுக்கு அன்போடு நான் கூறுவது என்னவென்றால், பொறுமை முக்கியம் உறவுகளே, பொறுமை முக்கியம். நினைத்தவுடன் பணக்காரனாகி விடலாம். கன்னியை வணங்கியவுடன் பணக்காரனாகி விடலாம். கன்னியை வணங்கியவுடன் எம்எல்ஏ ஆகிவிடலாம். கன்னியை வணங்கியவுடன் பெரிய பதவிகளை எல்லாம் பிடித்து விடலாம். கன்னியை வணங்கியவுடன் கலெக்டராகி விடலாம், ஜட்ஜாகி விடலாம், டாக்டராகி விடலாம் என்று கற்பனை கோட்டை கட்டிவிட்டு வந்து விடாதே.
கன்னியை வணங்குவது என் கடமை, கன்னிக்கு நான் செய்ய வேண்டும், என் குலதெய்வம், என் குலதெய்வத்தை நான் வழிபடுவதற்கு யார் தடையாக இருக்க முடியாது, யாரும் இருக்கவும் கூடாது. கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து நான் வணங்குவேன். எனக்கான முழு உலகம் கன்னி தெய்வம், என் குலதெய்வம் என்ற உணர்வோடு நீ வணங்கும் பொழுதுதான் வெற்றி மீது வெற்றி உன்னை தேடி வரும், சும்மா வந்து விடாது. இங்கே நிறைய பேர்கள் கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபட்டவுடன் நம் கடன் அடைந்து விடும், நாம் பணக்காரராகி விடுவோம், கார் வாங்கிவிட வேண்டும், பங்களா கட்டிவிட வேண்டும், பெரிய வசதியாக வாழ வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறார்களே தவிர நம் கன்னி தெய்வத்தை நாம் வணங்க வேண்டும். நம் கன்னி தெய்வத்திற்கு நாம் முதலில் என்னென்ன செய்ய வேண்டுமோ செய்ய வேண்டும் என்று உணர்வோடு வணங்குபவர்கள் மிக மிக குறைவு. ஒரு சில பிள்ளைகள் உணர்வோடு வணங்குகிறார்கள், அவர்களுக்கு தான் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது அப்படின்னு அவங்க என்கிட்ட கேட்காங்க. நாங்கள் எந்த அளவுக்கு தெய்வத்தை நம்பி படிக்கிறோம், எந்த அளவுக்கு உண்மையாக கும்பிடுறோம், ஆனால் எங்களுக்கு மேலும் மேலும் பிரச்சனையாக இருக்குதே, ஒரே கஷ்டமாக இருக்குதே, கடன் மேலும் மேலும் கூடுதே, என்ன செய்வது என்று கேட்கிறார்கள். அப்போது கன்னி தெய்வத்தை நீங்கள் கும்பிடுறது உங்கள் கடன் அடைக்கிறதுக்காகவா? கன்னி தெய்வத்தை நீங்கள் கும்பிடுறது எதுக்காக சொல்லுங்க மக்கா, சொல்லுங்க அப்படிங்கிறது போல சிரிப்பும் வருது, என்னன்னு தெரில. முதலில் ஒன்றை தெரிந்து கொள், நாம் வணங்கினால் நம்மை வாழ வைப்பார்கள் என்ற எண்ணத்தோடு வணங்காதே. நீ வணங்கினால் நிச்சயமாக வாழ வைப்பார்கள், ஆனால் அதை நினச்சிக்கிட்டு நீ வணங்காத, அது துரோகம். எதிர்பார்ப்பு இல்லாத இறை வழிபாடு தான் வெற்றியை தரும். எதுக்கெடுத்தாலும் எதிர்பார்ப்பு, எதற்கெடுத்தாலும் அது வேணும் இது வேணும், அம்புட்டு வேணும் இம்புட்டு வேணும்னு பேசாத. அம்மா தாயே, உன் பிள்ளைக்கு பசிக்கு உணவு வேண்டுமா, நோய்க்கு மருந்து வேண்டுமா, அனைத்தும் நீதான் தாயே. எனக்கு உணவானாலும் சரி, மருந்தானாலும் சரி, விடையானாலும் சரி, கேள்வியானாலும் விடையானாலும் பதில் நீயே தருவாய் என்று உணர்வோடு வணங்கு. அந்த உணர்வோடு வணங்க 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 அந்த தாய் உன்னை வாழ வைப்பாள். அந்த தாய் உன்னை மட்டுமல்ல, உன் உலகத்தை, உனக்காக உள்ள உன் குடும்பத்தை அனைவரையும் வாழ வைப்பாள். உனக்கென்று ஒரு தனி உலகத்தையே உருவாக்குவாள். அந்த உலகத்தில் நீ ராஜாவாகவும் உன் வீட்டில் உள்ள அனைவரும் மிகப்பெரிய இடத்தை அடைவார்கள். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நன்றாக வணங்க வேண்டும். சும்மா வணங்குறேன்னு நடிச்சான்னு வையி, அவளும் நடிப்பா, அவளும் தருவா. என்ன தருவா? கஷ்டத்தை தருவா.
என்கிட்டயா விளையாடுறானி, என்னையா ஏமாத்துறானி என்று கேள்வி கேட்பாள். உனக்கு அது தெரியாது, ஆனால் நீ கஷ்டப்படும் பொழுது அது புரியும். தெய்வத்தின் அருமை தெரியாத பிள்ளை தெருவில்தான் கிடக்கும். தெருவ தெய்வத்தின் அருமை தெரிந்த பிள்ளை வீட்டிற்குள் இருக்கும். வீட்டிற்குள் இருந்தாலும் காசு பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டும். வீட்டிற்குள் இருந்தாலும் பெயர் புகழ் கொட்டோ கொட்டென்று கொட்டும். இதுதான் உண்மை. காரணம், வீட்டிற்குள் கன்னி தெய்வம் இருக்கிறது, வழிபட்டு கொண்டிருக்கிறான். உன் வழிபாடு உண்மை, உன் நம்பிக்கை உண்மை, நீ பேசுவது உண்மை, நீ நாடுவது உண்மை, எந்நேரம் நினைப்பது உண்மை என்ற பொழுது அவள் அல்லவா உன்னை வாழ வைப்பாள். அவள் உன்னை விட்டு எங்கு சென்று விடுவாள்? உன்னை விட பெரியவர்கள் யார் இருக்கிறார்கள்? தன்னை நம்பும் பிள்ளைதான் தனக்கு பெரிது. மற்றவர்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, பெரிதல்ல பெரிதல்ல பெரிதல்ல. தன்னை நம்பும் பிள்ளை சாக்கடையில் இருந்தாலும் சந்தன வாசத்தோடு வாழ வைப்பாள் கன்னி தெய்வம். நம்பி வணங்கு, எதிர்பார்ப்போடல்ல. என் கடமையை செய்கிறேன், கடமையை செய், பிரதிபலனை எதிர்பாராதே. பகவத்கீதையில் இருக்கிறது. அதே போன்று இது உன் கடமை. ஒரு கன்னி தெய்வத்தை வழிபட வேண்டும் என்பது கடமை. அதை விட்டுட்டு கும்பிட்டேன், இத்தனை வருஷமாக கும்பிட்டேன், எனக்கு என்ன ஒன்றுமே நடக்கலை, சோதனையாக இருக்க என்று சொல்லாதே. எல்லாருக்கும் தெரியும், கஷ்டம் இல்லாமல் லாபம் இல்லை, முதலீடு போடாமல் லாபம் இல்லை, உழைக்காமல் சம்பளம் இல்லை, திங்காமல் இந்த உடம்பு இல்லை. நல்லா சோறு சாப்பிட்டா தான் உடம்பு இருக்கும். நீ திங்கவே இல்லைன்னா உடம்பு என்னாகும்? உருகி போய்விடும், மெலிந்து விடுவாய். அதே போன்றுதான் பூன்னு இருந்தால் வாசம் இருக்கணும், வாசம்னு இருந்தால் வண்டு வரதான் செய்யும், தேன் குடிக்கத்தான் செய்யும். அதே போன்றுதான் உன் தெய்வத்தை நீ வழிபட்டு வாழும் பொழுது அந்த தெய்வம் உன்னோடு கூட இருந்து உன்னை வாழ வைக்க என்னென்ன வித்தைகளெல்லாம் காட்ட வேண்டுமோ அத்தனை வித்தைகளையும் காட்டுவார்கள். சும்மா இருந்துக்கிட்டு எனக்கு கும்பிட்டு ஒரு மாதம் கும்பிட்டுட்டேன், ரெண்டு மாதம் கும்பிட்டுட்டேன், மூணு மாதம் கும்பிட்டுட்டேன், எனக்கு என்ன கிடச்சி ஒன்றும் கிடைக்கலையேன்னு சொல்லி அந்த கன்னிக்கு முன்ன வேணும்னு பேசிடாத, கொன்னே விடுவா. எட்டியே பார்க்க மாட்டா பிறகு உன்னை. இப்படியும் ஒரு சுயநலவாதி எனக்கு பிள்ளையா என்று மிகவும் வேதனை அடைவாள். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, நீ கும்பிட்டுக்கிட்டே இரு, உனக்காக, உன் குடும்பத்துக்காக, உன் சந்ததிகளுக்காக, தலைமுறை தலைமுறையாய் உன்னை வாழ வைப்பதற்காக ஏங்கி ஏங்கி தவித்து உன்னை வாழ வைக்க துடித்து துடியாய் துடித்து உன்னோடு கூடவே இருந்து உன்னை நிச்சயமாக வாழ வைப்பாள்.
தன் பிள்ளைக்கு ஒரு முள் குத்தினால் கூட முதலில் வலிப்பது என்னவோ கன்னி தெய்வத்திற்குத்தான். ஆகவே கன்னி தெய்வத்தை வழிபடும் பிள்ளைகளே, தயவு செய்து பணத்திற்காக, பொருளுக்காக, சொத்திற்காக, தங்க ஆபரணங்களுக்காக தெய்வத்தை போட்டு நோகடிக்காதே. சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும்மா, உங்கள் பிள்ளை எப்படி வைக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? நான் நகை போட வேண்டுமா நகை போட வேண்டாமா என்பது உங்களுக்கு தெரியாதா என்று சொல்லுங்கள். அனைத்தையும் பார்த்து கொள்வாள் அந்த கன்னி தெய்வம். இதை பேசிக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு சகோதரி நேவத்துக்கு வருகிறார். தன் கணவனை அழைத்து வந்து என்னிடம் ஆசீர்வாதம் பெற்று சென்றார். அத்தைகளிடமும் ஆசீர்வாதம் பெற்றார்கள், என்னிடமும் காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அந்த சகோதரி மிகப்பெரிய பாரத்தில், மன அழுத்தத்தில் என்னை பார்க்க வந்தார்கள். நாங்கள் இந்த கடனில் இருந்து எப்படி மீளப் போகிறோம் என்று தெரியவில்லை. மீண்டாலும் சரி, மாண்டு போனாலும் சரி, உங்களை சந்தித்ததே மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஆகவே என் குடும்பத்தில் உள்ள கன்னி தெய்வங்களை நான் வழிபட ஆரம்பித்து விடுகிறேன் என்று கூறினார்கள். சொந்த வீடு அல்ல, வாடகை வீட்டில் இருந்தாலும் தைரியமாக வழிபடு என்று கூறினேன். அவர்களும் வழிபட ஆரம்பித்தார்கள். ஆனால் முறைப்படி எடுக்க முடியாதல்லவா, வாடகை வீடு அல்லவா. ஆனால் வணங்கினார்கள், அருமையாக வணங்கினார்கள். தண்ணி குடித்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இது ரெண்டாவது பதிவு. முத பதிவு பேசி நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்த பதிவு பேசிகிட்டு இருக்கிறேன். ஆக நம்பிக்கையோடு வழிபட்டார்கள். எனக்கும் அவர்கள் வழிபடுவதை பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. சுமார் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருந்தார்கள் என் வீட்டில் இருந்து. சரி, வழிபடட்டும் என்று நினைத்தேன். ஆனால் அவர்கள் என்னை ஒரு நாளாவது என் வீட்டிற்கு வாருங்கள் என்று கட்டாயப்படுத்தியாவது அழைத்திருக்க வேண்டும். அழைக்கவில்லை. தவறில்லை, அழைத்தாலும் முடிந்தால்தான் செல்வோம். இருந்தாலும் அவர்களுடைய நம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் கடன் அடையுமா? உழைச்சி சம்பாத்தியம் பண்ணி தான் கடன் அடைக்க முடியும். கண்ணியை கும்பிட்ட உடனே கடனை அடைச்சி கண்ணி தந்துருமா? கண்ணியாக வந்து மூட சமப்பா? ஆகவே அவர்களுடைய கடன் அடைபடவில்லை. கடன் எவ்வாறு வந்தது என்று கேட்டீர்களானால், நண்பர்களுக்காக வட்டிக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். ஒருவேளை தனக்கு ஒரு ஒரு பைசா ரெண்டு பைசா கிடைக்குமான்னு கூட கொடுத்துருக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் அனைவரும் ஏமாற்றி விட்டார்கள். ஆனால் அவர் என்னிடத்தில் கூறினார், நான் செக் கொடுத்திருக்கிறேன், நிச்சயமாக கேஸ் தண்டனை ஆகிவிடும், நான் உள்ளே தான் போக வேண்டும் என்று. நான் சிரித்தேன். தைரியமாக செல், உன் கன்னி தெய்வத்தை நம்பி பிடி, இங்கே இருக்கக்கூடிய அத்தைகளையும் மனதில் நினைத்துக்கொள், நிச்சயமாக இந்த கேஸிலிருந்து விடுபட்டு நீ வளர்ந்து வருவாய் என்று கூறினேன். ஆனால் நம்பிக்கையை ஒருபோதும் விட்டு விடாதே, உன் கன்னி தெய்வத்தை மறந்து விடாதே, நம்பி வணங்கு என்று கூறியிருந்தேன். அதற்கப்புறம் அவங்க என்கிட்ட ஒழுங்காக தொடர்பு இல்லை. ஆனால் நம்ம சேனலை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். அப்பொழுது என்ன நடந்தது என்று கேட்டால், கோர்ட்டுக்கு போயிட்டு கேஸு, செக்கு கேஸு. அவர் ஒரு அரசு பதவியில் தான் இருந்தார், அதை நான் சொல்ல விரும்பவில்லை. கோர்ட்டுக்கு போனதுனால தீர்ப்பும் வந்துட்டு, இவர் உடனடியாக பணத்தை கட்ட வேண்டும், இல்லைன்னு இவ்வளவு அவரத அவதாரம் இவருடைய பணியும் நீக்கம் செய்யப்படும் என்று தீர்ப்பளித்து விட்டார் நீதியரசர். சோழி முடிஞ்சு. எல்லாரும் என்ன நினைப்பாங்க? முடிஞ்சு போச்சுன்னு நினைப்பாங்க. அந்த பெண் இரவு நேரத்தில் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார். ஐயா உங்களை பார்க்கணும் ஐயா, இல்லை குடும்பத்தோடு மருந்தடித்து செத்துருவோம் ஐயான்னு எனக்கு தொடர்பு கொண்டார்கள். நான் அதுக்கு ஃபோனே அட்டன் பண்ணலை. ஒரே ஒரு ரிப்ளை பண்ணேன். மனம் தளராதே, கவலைப்படாதே, கலங்காதே என்று கூறி சில ஆறுதல் வார்த்தைகளை கூறி வைத்துவிட்டேன். ஆனால் எனக்கு தெரியும், தன்னை நம்பும் பிள்ளைகளை கைவிட்ட சரித்திரமே கிடையாது கன்னி தெய்வம். நான் அப்பொழுது நினைக்கிறேன், இந்த பெண் உண்மையாக கன்னி தெய்வத்தை நம்பி பிடித்தாலே எப்படி இவருக்கு தண்டனை ஆயிடுச்சு, இவருக்கு எப்படி இந்த நிலை வந்தது? தகுதியை மிஞ்சின கடன்தான், இவரால் அடைக்க முடியாத அளவுக்கு உள்ள கடன் தான். ஆனால் இதிலிருந்து தப்பித்திருக்க வேண்டுமே, அந்த கன்னி தெய்வம் தண்டனை வரைக்கும் கொண்டு சென்றிருக்கிறதே என்று ஒரு வருத்தம் எனக்குள் இருந்தது. ஆனால் நம்பிக்கை இருந்தது. கலங்காதே மகளே, தைரியமாக இரு, நல்லதே நடக்கும் என்று கூறியிருந்தேன். இந்த உலகத்தில் வாழதான் பிறந்திருக்கும் என்றெல்லாம் கூறினேன் என்று நினைக்கிறேன். என்ன பேசினேன் என்பதை மறந்துவிட்டேன். ஆனால் பின்பு ஒரு சில நாட்கள் கழித்து அந்த பெண்ணிடமிருந்து எனக்கு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு வந்தது. அண்ணே, கேஸில் தண்டனை ஆச்சுனே, ஆனால் கேஸ் கொடுத்தவங்க போய் வாபஸ் வாங்கிட்டாங்கண்ணே, இப்போ தண்டனையிலிருந்து எங்களை விலக்கிட்டாங்கண்ணே, என் கணவருக்கு அந்த வேலையை அப்படியே தொடர்ந்துருவாங்கண்ணே, எந்த பிரச்சனையும் இல்லைண்ணே. பார்த்தீங்களா மக்களே, ஒரு கேஸு தண்டனையாகி இவருக்கு நிதியரசர் கூறிவிட்டார், அந்த பணத்தை அடைக்க வேண்டும், இல்லையெனில் இந்த தண்டனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. ஆனால் கன்னி தெய்வத்தின் திருவிளையாடலை பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த தெய்வத்தின் அனுகிரகங்கள் விளையாடுகிறது என்று பாருங்கள். அங்கே முறைப்படி அவர்கள் எடுக்கவில்லை, ஆனால் நம் அத்தைகளையும் வணங்குகிறார்கள், ரோமினி சாலை சால் அத்தைகளையும். அத்தைகளுடைய ஆசீர்வாதமும் அந்த கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதமும் இந்த கேஸு சின்ன பின்னமாக சுக்கு நூறாக முடிந்துவிட்டது. தண்டனை என்று வந்த பின்பும் முடிகிறது என்றால் அதுதான் சிறப்பு, தெய்வத்தின் சிறப்பு. எந்த தெய்வத்தின் சிறப்பு? கன்னி தெய்வத்தின் சிறப்பு. காற்று போகாத இடத்தில் கூட, கல்லறைக்கு செல்லும் நேரத்தில் கூட கன்னியவள் மனது வைத்தால் எழுந்து கம்பீரமாக வருவோம். சாவு கூட நம்மை அண்ட இயலாது. கன்னி தெய்வத்தின் அனுமதியின்றி யமன் கூட நம்மை தொட இயலாது. ஆகவேதான் காலன் போக்குவிட்டு கன்னி தெய்வத்தை உள்ளே எடுக்கின்றோம். இந்த உயிரை இந்த உடம்பிலிருந்து எடுக்க வேண்டும் என்றால் கன்னி தெய்வத்திடம் அனுமதி பெற்றுத்தான் எடுக்க முடியுமே தவிர அந்த தாயின் அனுமதி இல்லாமல் தொடக்கூட முடியாது. நம் உடலில் இருக்கக்கூடிய ஒரு மயிரை கூட அசைக்க இயலாது. அது எவ்வளவு பெரிய காலனாக இருந்தாலும் சரி. அந்த கன்னியின் உயிரையே ஒரு நேரத்தில் காலன்தான் கொண்டு சென்றிருப்பான். அந்த காலனை ஏமாற்றித்தான் கன்னியை உள்ளேயே எடுக்கிறோம்.
அப்படி எடுத்த கன்னி தெய்வம் தன் பிள்ளைகளுக்காக காலனையே எதிர்த்து நிற்பவள் தான் கன்னி தெய்வம். எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, கன்னி தெய்வத்தை வணங்கிவிட்டு செல். எவ்வளவு பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, கன்னி தெய்வத்தை வணங்கிவிட்டு செல். நான் தான் என்ற கர்வம் உன்னிடத்தில் வந்துவிட வேண்டாம். அனைத்தும் நீயே என்று கூறிவிட்டு செல். அனைத்தும் நீயே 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 என்று கூறு. அந்த தாய் தான் உன்னை வாழ வைக்கிறாள். அந்த தாய் தான் உன்னை பாதுகாக்கிறாள். அந்த தாய் தான் உன்னை எல்லா சிறப்படையவும் செய்கிறாள். ஆகவே தண்டனைக்குரிய குற்றமாக இருந்தாலும் தண்டனை பெற்ற பின்பு அடுத்த நொடியே அதை வாபஸ் வாங்க வைக்கக்கூடிய ஒரே சக்தி வாய்ந்த தெய்வம் கன்னி தெய்வம். அப்பேற்பட்ட கன்னி தெய்வத்தின் தலைமகனாக இருந்து உங்களுக்கெல்லாம் நான் பாடம் நடத்துகிறேன் என்றால், நிச்சயமாக இன்னும் ஒரு காலகட்டத்தில் கன்னி தெய்வங்கள் இங்கே பல இடங்களில் எந்திரித்து இருந்து தன் குடும்பத்தை வாழ வைப்பார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் எனக்கு இல்லை. எனக்கு இல்லை என்று கூறுவது போல உங்களுக்கும் சந்தேகம் இருக்கக்கூடாது. சந்தேகம் இருக்கும் இடத்தில் தெய்வம் இருக்காது. உங்கள் தெய்வம் உங்களோடு கூட இருக்க வேண்டும் என்றால் நம்புங்கள். வரணும், வந்து கணக்கு சொல்லணும், கணக்கு சொன்னாதான் நம்புவேன் என்று கூறாதீர்கள். தாயே, இது உனக்காக வைக்கப்பட்ட பதி. தாயே, இது உனக்காக வைக்கப்பட்ட விளக்கு. தாயே, இது உனக்காக வைக்கப்பட்ட தேங்காய். இந்த தேங்காய்க்குள் நீ இருப்பாய். இந்த விளக்கில் இருந்து அமர்ந்து கொண்டு நீ எங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பாய். உனக்காக ஏற்றப்பட்ட தீபம் அனைத்தும் உனக்கே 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 என்று கன்னி தெய்வத்திடம் கூறி மன்றாடு. வராத கண்ணியும் வந்துவிடும், கெட்டி வைத்த கண்ணியும் வந்துவிடும். தன் பிள்ளைகள் எவ்வாறு நம்மளை அழைக்கிறார்கள் என்று உணர்வோடு வணங்கினாயா, உள்ளன்போடு வணங்கினாயா? அன்பு பிள்ளைகளே, தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். எதை கொடுத்தாலும் விலை கொடுத்து வாங்க முடியாதவள் கன்னி தெய்வம். எதை கொடுத்தாலும் விலை கொடுத்து வாங்க முடியாதவள் கன்னி தெய்வம். ஒருவன் எடுத்து வணங்க ஆரம்பித்து விட்டால் அவன் பதியை விட்டு அவன் வீட்டை விட்டு எங்கும் செல்லாதவள் கன்னி தெய்வம். போவாள், வருவாள், வினை இருந்தால் தீர்த்து வைப்பாள், தன் வம்சங்களை வாழ வைப்பாள். ஆனால் எவள் வீட்டிலும் நிரந்தரமாக இருக்க மாட்டாள். ஒரே இடத்தில் தான் இருப்பார்கள். எந்த இடம் என்று கேட்டால், எங்கே காலனுக்கு போக்குவிட்டு கன்னி தெய்வத்தை எடுக்கப்பட்டிருந்ததோ அங்கேதான் அவர்கள் இருப்பார்களே தவிர, எவ்வளவு பெரிய பணசாலியாக இருந்தாலும் சரி, பலசாலி அல்ல, பணசாலியாக, அதாவது பணக்காரனாக இருந்தாலும் சரி, பெரிய பங்களா கட்டி வைத்திருந்தாலும் சரி, நீ குச்சி வீட்டில் ஓலை வீட்டில் எடுத்திருந்தாலும் அந்த ஓலை வீட்டில் இருந்து அதை மாளிகையாக மாற்றுவாளே தவிர மாளிகை வீட்டை கண்டவுடன் அங்கு ஓடிச் சென்று அமர்ந்து கொள்ள மாட்டாள். தன் பிள்ளைகள் வாழ வேண்டும், தனக்காக இயங்கக்கூடிய பிள்ளைகள் வாழ வேண்டும், தன்னை நம்புகிற பிள்ளைகள் வாழ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு வாழ்பவள் தான் கன்னி தெய்வம். அன்பு பிள்ளைகளே, நம்புங்கள், வாழ்வீர்கள். நம்பவில்லை என்றால் கெட்டுப்போவீர்கள் என்று கூற மாட்டேன். உன் தலைவிதி என்னவோ அதுபடி நடக்கும். ஆனால் கன்னி தெய்வத்தை நம்பி கன்னி தெய்வத்தின் பின்னே பின்தொடர்ந்து கன்னி தெய்வத்தை வழிபட்டு வரும் பிள்ளைகள் எந்த ஒரு நிலையிலும் தோல்வியும் அடைய மாட்டார்கள், அவமானத்தையும் அடைய மாட்டார்கள். அனைத்தையும் கன்னி தெய்வம் கொடுக்கும். ஆகவே கன்னி தெய்வம் இருக்கும் வீட்டில் கன்னி தெய்வத்தோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அவர்களை விட்டு விட்டு வெளியில் சென்று வீடு கட்டி பங்களா கட்டலாம் என்று நினைக்காதீர்கள். நானும் கூட ஒரு பழைய காலத்து வீட்டில் தான் இருக்கிறேன். பெரிய பங்களாலெல்லாம் இல்லை. அத்தைகள் என்று சொல்கிறார்களோ அன்றுதான் இதை பங்களாவாக மாற்ற வேண்டும். அதுவரை நானும் காத்திருக்கத்தான் வேண்டும். அது இந்த வருடம் நடக்குமா அடுத்த வருடம் நடக்குமா என்று கேட்டால் தெரியாது. அத்தைகள் மனது வைத்த வருடம் நிச்சயமாக நடக்கும். ஒரு ஐநூறு பேர் நின்று கும்பிடுற மாதிரி பெருசாக அத்தைக்கு பதியமைக்கணும்னு ஆசை. நமக்கு வீடெல்லாம் வேண்டாம் ஐயா, வீடு மேலெல்லாம் நமக்கு ஆசை இல்லை. நான் இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றிருக்கிறேன். அந்த பெண் குழந்தைகளுக்கும் இந்த பதியில் வந்து வணங்கி செல்வதற்கு உரிமை உண்டே தவிர இந்த பதியை என்னுடைய அது இப்போ சொல்லக்கூடாது, அது பிற ஒரு காலம் வரும்போது சொல்கிறேன். அது அமைப்புகள் அனைத்தையும் அத்தைகள் என்னிடத்தில் கூறியிருக்கிறார்கள். கூறிய வண்ணம் நடைபெறும். ஆகவே கன்னி தெய்வத்தை நம்பும் பிள்ளைகள் உண்மையாக கன்னி தெய்வத்தோடு இருந்து அந்த இடத்திலே வாழுங்கள். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். வசதி வந்துட்டு பத்து பவுன் நகை வந்துட்டுன்னு சொல்லி தாயை விட்டுட்டு வெளியே போய் இருக்கேன்னு சொன்னீங்கன்னா தரித்திரியம் தாண்டம் ஆடிடும், சிக்கலாயிடுவோம். வாழ்க்கை வாழ்கிறதுக்கு வாழ்க்கையை விட்டுறாதுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெற்று வாழ உங்களை மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். மீண்டும் நாளைய பதிவில் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.